இந்த ரஜினி கமலை அடிக்கிற அடியில் இனி யாரும் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வரக்கூடாது என சினிமா இயக்குநரான seeman 4 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார். வேறு யாரும் வரக்கூடாது என்று விஜயை குறிப்பிட்டுத்தான் அந்த வார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுத்தார். திமுகவை தோற்றுவித்த அண்ணாதுரை தன்னுடைய கட்சியின் செல்வாக்கை உயர்த்த எப்படி சினிமாவில் கொடிகட்டி பறந்த எம்ஜிஆரை திமுகவுக்குள் கொண்டு வந்து அவருடைய செல்வாக்கில் திமுகவை பலப்படுத்தினாரோ, அதேபோல seeman நாம் தமிழர் கட்சியை தொடங்கியது முதலே சினிமாவில் இருந்து ஒரு நடிகர் தனக்கு தளபதியாக இருந்தால் நன்றாக இருக்கும் என எண்ணி வந்தார். முதலில் விஜயிடம் முயற்சி செய்தார். அதற்காகத்தான் 2014ஆம் ஆண்டு vijay நடிப்பில் இலங்கை தொழிலதிபர் சுபாஸ்கரன் தயாரிப்பில் உருவான கத்தி திரைப்படத்திற்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் சீமானோ தன்னுடைய கொள்கையை ஓரம் கட்டிவிட்டு விஜய்க்காக அண்ணன் நான் இருக்கிறேன் என குரல் கொடுத்தார். அப்பொழுதும் vijay சீமானிடம் நெருக்கம் காட்டவே இல்லை. ஏனென்றால் ஆரம்பத்தில் இருந்தே vijay மற்றும் அவருடைய தந்தை தனிக்கட்சி என்ற முடிவிலேயே இருந்தனர். அதன் பின்பு simbu வை நாடினார் seeman. அப்பொழுதுதான் ஒரு மேடையில் simbu குறித்து பேசும் பொழுது simbu தான் தமிழ் சினிமாவின் அடுத்த சூப்பர் ஸ்டார் என்று சொன்னது மட்டுமல்லாமல், என்னுடைய படத்துல நடிக்க மாட்ட, ஆனா நான் பேசுறத உன்னுடைய படத்துல பேசுவ என விஜயை தாக்கி பேசினார். vijay களத்திற்கு வந்தால் முதலில் நாக் அவுட்டாக போவது நாம் தான், ஏனென்றால் அவருடைய வாக்குகளின் பெரும் பங்கை நாமும் வைத்திருக்கிறோம் என்பது சீமானுக்கு தெரிந்ததால் vijay மீது முன்பு காட்டமாக இருந்தார். ஆனால் கடந்த ஒரு வருடமாக விஜயும் சீமானும் நெருங்கிவிட்டார்கள். இருவரும் கலந்துரையாடல் நிகழ்த்தியுள்ளனர். இருவரும் இணைந்து காரில் லாங் டிரைவ் சென்றார் என்பது போன்று தகவலும் பரவியது. அதை உறுதிப்படுத்தும் வகையிலும் என்னிடம் vijay கூட்டணி குறித்து பேசும் பொழுது வேறு யாரை சேர்த்துக் கொள்ளலாம் என்று கேட்டார். அப்பொழுது முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொன்னேன் என ஒரு நேர்காணலில் சீமானே ஒப்புக்கொண்டார். ஆகையால் சமீப காலமாக vijay அரசியலுக்கு வருவது குறித்து ஆதரவாக தொடர்ந்து கருத்து கூறி வந்தார் seeman. விஜயுடன் இணைந்து பயணித்தால் நமது வாக்குகளுக்கு சேதாரம் நேராது என்றும் முடிவெடுத்தார் seeman. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டில் seeman பங்கேற்பார் என்பது போன்ற செய்திகளும் வட்டமிட்டன. ஆனால் கடந்த வாரத்தில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் vijay பற்றி பேசும்பொழுது seeman, vijay பற்றி பேச நான் இருக்கிறேன், ஆனால் எனக்காக பேச யாரும் இல்லை என்று சொல்லியிருப்பார். அப்பொழுது பலரும் சந்தேகப்பட்டனர். seeman vijay கூட்டணி நடக்காது போலேயே என்ற பேச்சும் இருந்து வந்தது. இந்த நிலையில் சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பில் seeman 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி இல்லை, 234 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது, தற்போது 60 வேட்பாளர்களை தேர்வு செய்துவிட்டேன் என சொல்லிவிட்டார். விஜயுடன் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு seeman தயாராக இருந்தாலும் vijay தயாராக இல்லை என்பது போல் தெரிகிறது. ஏனென்றால் 234 தொகுதியிலும் தன்னுடைய கட்சி தனித்து நின்று தனது வாக்கு சதவீத பலத்தை நிரூபிக்க வேண்டும் என vijay முடிவில் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் சீமானுக்கு கிரீன் சிக்னல் காட்டப்படாததால் தற்போது கூட்டணி இல்லை என seeman பேசியிருக்கிறார். மேலும் இது சீமானின் யுக்தியாக கூட இருக்கலாம். தற்போது vijay தரப்பை பரபரக்க வைத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு சிந்திக்க ஒரு மறைமுக பிரட்டலாக கூட இருக்கலாம் என அரசியல் பார்வையாளர்களும் கருத்துக்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.